வணக்கம் நண்பர்களே, நான் Arumugasamy. யூடியூப்பில் வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு. உங்களெல்லாம் திரும்ப சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா முக்கூடல், நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கூடல் அப்படிங்கிற ஒரு ரொம்ப ஃபேமஸான ஒரு பழம்பெருமை வாய்ந்த ஊர். அந்த ஊரில் இருக்கக்கூடிய தாமிரபரணி ஆறு இருக்குது, இந்த பக்கம் இருக்குது. அந்த தாமிரபரணி ஆற்றங்கரையில் கோயில் இருக்குது, அதாவது முத்துமாலை அம்மன் திருக்கோயில். இந்த முத்துமாலை அம்மன் திருக்கோயில் அப்படிங்கிறது நாடார் சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட கோயில். இங்கே ஒரு 10 நாள் திருவிழா வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த முத்துமாலை அம்மன் கோயிலுக்கு வந்து இந்த பக்கமாக வர வேண்டியது ஆற்றுல குளிச்சுட்டு அப்படி இந்த கோயிலை தரிசனம் பண்ணலான்னு பார்க்கும்போது அந்த அம்மாவை தரிசனம் பண்ணோம். அப்புறம் இந்த பக்கமாக ராமசாமி சன்னதி இருக்குது, அங்கவே வணங்கியாச்சு. இன்னும் நிறைய சன்னதிகள்லாம் இருக்குது. இந்த கோயிலில் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு இடம் இருக்குது. அதை தான் உங்களுக்கு நான் காட்டலான்னு விரும்புகிறேன். வாங்க பார்ப்போம். என்னன்னு பார்த்தீங்கன்னா நவக்கிரக சந்நிதி. இந்த நவக்கிரகம் அப்படிங்கிறது வந்து கோயிலோட வடகிழக்கு மூலையில் வந்து வச்சுருப்பாங்க. இங்கேயும் அதே மாதிரி வந்து வடகிழக்கு மூலையில் இந்த நவகிரகம் சந்நிதி வந்து இருக்குது. எல்லா கோயிலையும் இருக்க மாதிரி தான் இருக்குது. ஆனால் இங்கே வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இது வரைக்கும் நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. இந்த நவகிரகத்தில் வந்து சூரியன் அப்படிங்கிறவர் வந்து கிழக்கு முகமாக இருப்பார். இப்போ நான் காலையில் டைம் இப்போ வந்து கிழக்கு சூரியன் இருக்குது, நான் மேற்க பார்க்க நிற்குது. அப்போது சூரியன் சந்நிதி வந்து இந்த பக்கமாக தான் இருக்கணும். ஆனால் இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு திசையை நோக்கி இருக்குது. இந்த சூரியன் அப்படிங்கிறவர் வந்து வடகிழக்கு திசையை நோக்கி இருக்கிறார். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நான் சூரியன்லேருந்து தான் வந்து நம்ம கும்பிட ஆரம்பிப்போம் நவகிரகத்தை. அப்போ கீழ் பக்கமாக போய் நிற்கும் போது பார்த்தீங்கன்னா அங்கே யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே கேது இருக்கார். கேது தான் வந்து கீழ் திசையில் இருக்கிறாரு. இந்த பாருங்க, கேது இருக்கார். அப்புறம் வந்து சுக்கிரன் இருக்கார். எல்லா பக்கமே வந்து சூரியன் இருப்பார், அதுக்கு முன்னாடி சுக்கிரன் இருப்பார். அதை சுற்றி வந்து எல்லா அடுத்தடுத்த நவகிரகங்கள் இருக்கும். ஆனால் இந்த பக்கம் வந்து கேது இருக்கார் கீழ் திசையில், சுக்கிரன் அதுக்கப்புறம் இருக்காது. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதுதான் உங்களுக்கு காட்டணும் விரும்பினேன். சூரியன் வந்து கன்னி மூலையை நோக்கி இருக்கிறார், அதாவது தென்மேற்கு திசையை நோக்கி சூரியன் இருக்கிறாரு. எல்லாமே வந்து ஆல்பபெட்டிக்கல் எல்லாமே மாறி இருக்குது. சூரியனுக்கு அப்புறம் வந்து சந்திரன் இருப்பார் இல்லையா? இங்கே பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு அப்புறம் வந்து இங்கே செவ்வாய் இருக்கார். செவ்வாய் அப்புறம் வந்து ராகு இருக்கிறார். எப்பவுமே வந்து ராகு கேது வந்து ஆப்போசிட் திசையில் இருப்பாங்க. அதே மாதிரி தான் அந்த பக்கம் வந்து கேது இருக்கார், அந்த பக்கம் ராகு இருக்கார். அதெல்லாம் வந்து ரவுண்டில் வருது. அப்புறம் குரு இருக்கார். குரு வந்து வட திசையை நோக்கி இருப்பார். இங்கே பார்த்தீங்கன்னா வடமேற்கு திசையில் இருக்கிறார். அப்புறம் புதன் இருக்கிறாரு. புதன், சந்திரன்.
அப்புறம் வந்து கேது இருக்கார், அப்புறம் சுக்கிரன் இருக்கார். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது இந்த நவகிரகத்தை பார்க்கும்போது. இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது எனக்கு வந்து இது ஆச்சரியமாக இருந்தது, அதனால் இதை எடுத்து போட்டிருக்கேன். இதோட பின்புலம் என்ன அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா எல்லாத்துக்குமே ஏதாவது ஒரு காரணங்கள் இருக்கும். காரண காரியங்கள் இல்லாமல் எதுவுமே நடக்காது. இதுக்கு ஏதாவது அர்த்தங்கள் இருக்கும். அதை பற்றி தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இதை மாதிரி உங்கள் ஊரில் வேறு ஏதாவது நவகிரகங்கள் வித்தியாசமாக இருக்குன்னா அதை பற்றியும் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இது வந்து ஒரு ஆச்சரியமாக இருந்தது, உங்களுக்கு தெரியப்படுத்தலாம்னு நினச்சிது. அதனால் இதை பற்றி ஒரு வீடியோ போட்டேன். இதை பற்றி தெரிஞ்சவங்க அதை பற்றி ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். மீண்டும் நம்ம அடிக்கடி வீடியோக்கள் போடலாம். நன்றி, வணக்கம்.